வணக்கம். உதவி பேராசிரியர் பணிக்காக படித்து கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்குமான பதிவுங்க இது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், PG TRB தேர்வு நம்ம எந்தெந்த நூல்களில் இருந்து வினாக்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம், பதிவுகளாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த காலேஜ் டிஆர்பிக்கான உதவி பேராசிரியர் பணிக்கான தேர்வில் எந்தெந்த புத்தகங்களிலிருந்து வினாக்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து முக்கியமான நூல்களை தான் வந்து நம்ம சொல்கிறோங்க. அந்த நூல்களிலிருந்து தான் நம்ம இந்த மெட்டீரியல் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இப்போ எந்தெந்த மூலநூல் ஆசிரியர்களினுடைய நூல்கள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, ராகவையங்கார், தேப்போமி இருக்கார் இல்லைங்களா, மீனாட்சி சுந்தரனார், லக்குவனார், தமிழ் அண்ணல், முனைவர் பரமசிவம், முனைவர் பாக்கியமேரி, சங்க இலக்கிய ஒப்பீடுகள், பண்பாடுகள், இதிலிருந்து நம்ம 8 தொகை நூல்கள், 10 பாடல் நூல்கள், 18 கணக்கு கீழ்கணக்கு நூல்கள், இவற்றிலிருந்து உங்களுக்கு குறிப்புகள் நிறையா கொடுத்துருக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். எவ்வளவோ வினாவிடை குறிப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்குறோங்க. ஒரு நபர் கேட்டிருந்தார், இது வந்து உங்களுடைய சொந்த வாய்ஸா அப்படின்ட்டு. இது என்னுடைய சொந்த குரலுங்க, எங்களுடைய அடையாளம் இதுதான். நீங்கள் வேணால் சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னா எங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோங்க, பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் டீச்சர்ஸ். நீங்கள் அந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்கலாம், நானே எடுப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? என்னுடைய சொந்த குரல் தான், சொந்த அடையாளம் தான், சரிங்களா? நாங்கள் அடையாளத்தை மாற்ற மாட்டோம் தமிழ் ஆசிரியர்கள். சரி பாருங்கள், சங்க இலக்கியம் அறிமுகம் அப்படிங்கிறதுல வந்து முச்சங்கம் இருந்ததற்கான சான்றுகள் யாரெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, உவேசா, காசு பிள்ளை இவங்கெல்லாம் வந்து முச்சங்கங்கள் இருந்தது உண்மையே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம மேலோட்டமாக இந்த வினாவிடை குறிப்புகளை வந்து குறிப்புகளாக, அதாவது வினாவிடையாக குறிப்புகளாக, மெட்டீரியலாக நம்ம இதை நம்ம கொடுக்குறோங்க. ரொம்ப முக்கியமாக நம்ம இந்த நூல்கள்லேருந்து இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லைங்களா, முனைவர்கள் அவர்களுடைய மூல நூல்கள்லேருந்து தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சங்கம் நடைபெறவில்லை அப்படின்னு சொன்னவங்க வந்து பேராசிரியர் சிவராச பிள்ளை, சீனிவாச ஐயங்கார், எஸ் வையாபுரி பிள்ளை, க நமச்சிவாய முதலியோர், இவங்க எல்லாமே வந்து சங்கம் இருந்ததற்கான சான்றுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்போ சங்கம் அப்படிங்கிறதுக்கு சங்கம் என்ற சொல்லுக்கு வழங்கப்பட்ட வேறு பெயர்கள் பாருங்கள் கொடுத்துருக்கோம். சங்கம் அப்படின்னாலே வந்து வேறுபட்ட பெயர்கள் புணர்ப்பு, கூடல், அபயம், துறை, தொகை, இதெல்லாமே சங்கம் அப்படிங்கிறதுக்கான என்ற சொல்லுக்கான வேறு பெயர்களிலும் அழைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு. சங்கம் வளர்த்த தமிழ் இறையனார் களவியல் உரை எடுத்துரைக்கின்றது. பாண்டிய மன்னர்கள் தங்களின் தலைநகரங்களில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தனர் அப்படிங்கிறதுக்கான இலக்கிய சான்றுகள். முதன் முதல்ல சங்கங்களின் வரலாற்றை வந்து இறையனார் களவியல் உரை எடுத்துரைக்கின்றது. நல்லா கவனிச்சுக்கோங்க. ராகவ ஐயங்கார் புக்கிலிருந்து எடுத்ததுங்க இந்த குறிப்புகள். அதே மாதிரி முதற் சங்கம் மொத்த சங்க உறுப்பினர்கள் 549 அப்படின்னு சொல்லுவாங்க. தலைச்சங்கம் வந்து 89 புலவர்கள். இச்சங்கம் 4440 ஆண்டுகள் நடைபெற்றன அப்படின்னு சொல்லுவாங்க. இடைச்சங்கம் கபாடபுரத்தில் நடைபெற்றதுன்னு சொல்லுவாங்க. 3700 புலவர்கள் இருந்தார்கள். 59 உறுப்பினர்கள் செயல்பட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படிங்கிறதுக்கான தெளிவான விளக்கங்கள் நம்ம இதில் கொடுத்துருக்கோங்க. மேற்கோள்களுடன் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். நிலந்தரு திருவிற் பாண்டியன் அவையத்து தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி என்று சொன்னவர் வந்து பனம்பாரனார். சங்கம் இருந்ததற்கான சான்று இந்த நூல்களில் இருக்குது அப்படின்னு தொல்காப்பியம் என தன் பெயர் தோற்றி என்று சொன்னவர் பனம்பாரனார். இந்த சிறப்பு பாயிரம் நூல், தொல்காப்பிய சிறப்பு பாயிரம் வந்து சங்கம் இருந்தமைக்கான சான்றை கொடுத்திருக்கு. நிலந்தரு திருவின் பாண்டிய மன்னனின் அவையத்தில் தான் வந்து தொல்காப்பிய நூல் அரங்கேற்றம் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அப்புறம் புலவர்கள் ஒன்று கூடி கல்வி இன்பம் எய்தியதை மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி நூல் வந்து குறிப்பிடுகிறது. சரிங்களா? அதே மாதிரி சிறுபாணாற்றுப்படை தமிழ்ச்சங்கம் மதுரையில் இருந்தமையை காட்டுகிறது. மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்தது அப்படிங்கிறத சிறுபாணாற்றுப்படை, இது சேதுராமன் புக்கிலிருந்து நம்ம எடுத்தோங்க இது. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் குரல் முரசம் மூன்றுடன் ஆளும் தமிழ் கெழு கோடல் தன்கோள் வேந்தே என புறப்பாடல் கூறுகிறது. புறப்பாடல் கூறுகிறது. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, சங்கம் இருந்தமைக்கான சான்றுகள். ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த வேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமுடு நிலைய பலர்புகழ் சிறப்பின் புலவர் பாடாது வரைக என் நிலவரை என்னும் சான்றினால் உணரலாம். இது புறநானூற்று பாடல் வழியாக நம்ம சங்கம் இருந்தமைக்கான சான்றுகளை மாங்குடி மருதன் அப்படிங்கிற புலவர் வந்து தலைவனாக இருந்து சங்கம் வளர்த்தார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி சிலப்பதிகாரம் சங்கம் இருந்த செய்தியை குறிப்பிடுகிறதுங்க. தென்தமிழ் நாட்டு நன்னாட்டு தீது தீர் மதுரை சிலப்பதிகாரம் எடுத்துரைக்கின்றது. மதுரையில் தமிழ் வளர்க்கப்பட்டதை தென்தமிழ் மதுரை மணிமேகலை நூல் சுட்டிக்காட்டுகிறது. மதுரையில் தமிழ் வளர்க்கப்பட்டதை தென்தமிழ் மதுரை அப்படின்னு மணிமேகலை நூல் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே மாதிரி ஆசிரிய மாலை, செங்கோன் தரை செலவு என்னும் பழமை வாய்ந்த இலக்கியங்களில் சங்கம் இருந்தமைக்கான சான்றுகள் கூறப்பட்டுள்ளன. ஆசிரிய மாலை, செங்கோன் தரை செலவு அப்படிங்கிற இந்த பழமை வாய்ந்த இலக்கியங்கள்லையும் சங்கம் இருந்தமைக்கான சான்றுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கலித்தொகை பரிபாடல் மதுரை, பரிபாடல் மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் இல்லைங்களா? இது சங்கம் இருந்தமைக்கான சான்றை குறிப்பிடுகிறது. அப்போ சங்கம் இருந்தமைக்கான சான்றை குறிப்பிடும் நூல்கள் எவை? அதே மாதிரி இந்த மேற்கோள் பாடல் வரிகள் இந்த மாதிரி நண்பாட்டு புலவனை சங்கம் ஏறி நற்கணக்கு நற்கனகக்கிளி தரும் அருளினோன் கான் தருமிக்கு அருளினோன் கான் அப்படிங்கிறது வந்து திருஞான சம்பந்தர் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டிருக்காரு சங்கம் இருந்தமைக்கான செய்தி. இது மாதிரிலாம் வினாக்கள் எடுக்கலாம். இப்போ தென்தமிழ் மதுரை என மணிமேகலை நூல் குறிப்பிடுகிறது. தென்தமிழ் மதுரை, மதுரையில் சங்கம் வளர்த்தமைக்கான சான்று இருக்குது அப்படின்னு மணிமேகலை நூல் குறிப்பிடுது. தமிழ் வையை தன்னம் புனல் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய நூல் எது அப்படின்னா பரிபாடல். இந்த மாதிரி கேள்விகளும் நம்மளுக்கு கேட்கலாம். அதே மாதிரி முத்தும் முத்தமிழும் தந்து முதற்றலால் அப்படிங்கிறது வந்து எந்த நூல் குறிப்பிடுகிறது அப்படின்னா கம்பராமாயணம் நூல் குறிப்பிடுதுங்க. கம்பராமாயணத்தில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், தமிழ் நிலை பெற்று தாங்குரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த வேள்வி அப்படின்னு மாங்குடி மருதன் தலைவனாக புறப்பாடல் கூறுகிறது. முதுமொழி நீரா புலவன் நா உழவர் புதுமொழி கூட்டுண்ணும் புரிசை சூழ் புனலூர் கலித்தொகை குறிப்பிடுகிறதுங்க. கூட்டுணர் அப்படிங்கிறது வந்து சங்க அப்படிங்கிறதுக்கான சங்கம் அப்படிங்கிற சொல்லுக்கு வேறு சொல். கூட்டு உணர்வு அப்படிங்கிறதுல கூட்டுணர்வு, கூட்டமாக சேர்ந்து தமிழ் வளர்த்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கலித்தொகை நூல் மூலமாக நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆண்டாள் சங்கத்தமிழ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து பொய்யடிமை இல்லா புலவருக்கு அடியேன் என்று, பொய் பேசாத புலவர்கள், பொய்யானாவி புலவர்களுக்கு அடியேன் நான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காருங்க சுந்தரர் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி லியாகத் தமிழுடையான் பல்வேறு கடற்றானை பாண்டியன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது யாப்பருங்கலக்காரிகையில். 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சேக்கிழார் வந்து தலைச்சங்க புலவனாய் தம்முன் என்று சங்கம் இருந்ததை சொல்கிறாருங்க. இந்த மாதிரி சங்கம் இருந்தமைக்கான சான்றுகள் நம்ம இந்த நூல்களில் நிறைய குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை எல்லாமே உங்களுக்கு மேற்கோளாக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி அயல்நாட்டார் குறிப்புகள், சாசன சான்றுகள் இந்த செப்பேடுகளில் வந்து சின்னமனூர் செப்பேடு மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்று சுட்டுகிறது. சாசன செப்பேடுகளில் சங்கம் இருந்தமைக்கான சான்றுகள் புலனாகிறது. சரிங்களா? அதே மாதிரி முக்கியமான சங்க இலக்கிய நூல்களை பற்றி நம்ம பார்க்குறோம். எட்டுத்தொகை அப்படின்னு நம்ம எட்டுத்தொகை வந்து எண் பெரும் தொகை அப்படின்னு சொல்ல, எண் பெரும் தொகை என்று வேறு பெயராலும் அழைக்கப்படுகிறது. இப்போ இது சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய எட்டுத்தொகை நூல்களில் சங்கப்பாக்களின் மொத்த தொகை 2381 பாடிய புலவர்களின் எண்ணிக்கை 500, பெயர் தெரியா புலவர் 102 பேர் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தியில் பார்க்கலாம். இப்போ சங்க இலக்கியங்களில் இலக்கியத்திற்கே முதலிடம் கொடுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? அதே மாதிரி 17 கீழ்கணக்கு நூல்கள் குறைந்த அடிகளை பெற்றது. சங்க செய்யுள்களை குறைந்த அடிகளை கொண்டவை, நிறைந்த அடிகளை உடையவை என தனித்தனியாக தொகுத்தார்கள். அவை முறையே 8 தொகை 10 பாட்டுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா? அதே மாதிரி அதோடு இணைந்து இரண்டும் இணைந்து 18 நூல்கள் மேற்கணக்காம் பெரிய கணக்கு நூல் என்றும் பன்னிரு பாட்டியல் இதன் இலக்கணத்தை பகர்கிறது. சரிங்களா? 17 கீழ்கணக்கு நூல்களில் பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிற நூல் வந்து சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா நற்றிணை, நல்ல குறுந்தொகை. அதே மாதிரி 8 தொகையில் முழுவதும் கிடைக்கும் தொகை நூல். நற்றிணையில் 400 பாடல்கள், கடவுள் வாழ்த்து ஒன்று. குறுந்தொகையில் 400 பாடல்கள், உங்களுக்கு கடவுள் வாழ்த்து ஒன்று. கலித்தொகையில் 150 பாடல்கள், அகநானூறில் 400 பாடல்கள், வாழ்த்து பாடல் ஒன்று. இந்த மாதிரி பாடல் வரிசைப்படி எண்ணிக்கை வரிசைப்படி நம்ம கொடுத்துருக்கோம். 8 தொகை நூல்களில் 400 என்னும் எண்ணிக்கையில் குறிக்கப்பெறும் நூல்கள் மொத்தம் 4ப்பா. நற்றிணை 400, அகநானூறு, குறுந்தொகை 400, புறநானூறு. அப்போது 8 தொகை நூல்களில் 400 என்னும் எண்ணிக்கையில் குறிக்கப்பெறும் நூல்கள் எத்தனைனா 4. சரிங்களா? 8 தொகை நூல்களில் 100 என்னும் எண்ணிக்கையில் குறிக்கப்பெறும் நூல்கள் ஐங்குறுநூறு, பதிற்று பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களில் பெயர் பெறாத நூல்கள் கலித்தொகையும் பரிபாடலும். இந்த மாதிரி வினாக்கள்லாம் கேட்கலாம். அதே மாதிரி கலித்தொகையும் பரிபாடலும் போக எஞ்சிய 6 நூல்களும் ஆசிரியப்பாவாலும் சில நூல்கள் வஞ்சிப்பாவாலும் இயன்று வருவன குறிப்பிட்டிருக்கு. ஆசிரியப்பா 3 அடி சிறுமையும் பல நூறு அடி பெருமையும் உடையது. முதலும் முடிவும் கிடைக்காமல் இருக்கும் 8 தொகை நூல்கள் 2, பதிற்று பத்து, பரிபாடல். இது வந்து நம்ம ராகவ ஐயங்கார் புக்கிலிருந்து நம்ம கொடுத்தோங்க. முதலும் முடிவும் கிடைக்காமல் இருக்கும் 8 தொகை நூல்கள் 2 இருக்குங்க. பதிற்று பத்து, பரிபாடல், இது ரெண்டுக்குமே முதலும் முடிவும் கிடைக்கப்பெறவில்லை. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், ரொம்ப முக்கியமாக நம்ம நினைக்கிறது, இதை விட்டுறாதீங்க டீச்சர்ஸ், தொகை நூல்களில் வரும் புலவர்களின் பெயர் காரணங்கள் அதை நம்ம பார்க்கலாம். அவர்கள் பெயர்களை வைத்தே நூல்களுக்கும் பெயர் சூட்டியிருக்காங்க. பாருங்கள், செம்மண் நிலத்தில் பெய்த மழை நீர் பற்றிய தொடரால் ஒரு புலவருக்கு வைக்கப்பட்ட பெயர் செம்புல பெயர் நீரார் என்று வைக்கப்பட்டது. பாழடைந்த வீட்டின் ஒரு திண்ணையில் விளையாடும் அணில் பற்றிய காட்சியை தன்னுடைய பாடலில் விளக்கினதுனால அணிலாடு முன்றிலார் என அழைக்கப்பட்டார். அப்போ குளத்தின் காட்சிகள் இரண்டையும், குளத்தோட காட்சிகள் இதையெல்லாம் வர்ணித்ததால் ஒரு புலவர் கயமனார் எனப்பட்டார். அதே மாதிரி வெள்ளத்தின் நுரை, தண்ணீரின் நுரை பாறையில் மோதி கரையும் காட்சியை உவமையில் அமைத்த காரணத்தால் அந்த புலவருக்கு வந்து கல்புரு சிறுநிறையார் என பெயர் வைத்து அழைக்கப்பட்டார். அதே மாதிரி குப்பை கோழியார் என்ற பெயருக்கான காரணம் அந்த புலவருக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, குப்பை மேட்டு கோழிகளின் சண்டையை உவமையில் அமைத்த புலவர் தன்னுடைய பாடல்களில், அதனால் குப்பை கோழியார் என பெயர் காரணம் ஏற்பட்டது. கூகையை ஆந்தையை பாடிய புலவர் அப்படிங்கிறதுனால காக்கை பாடினியார் என்று அழைக்கப்பட்டார். இந்த மாதிரியான சிறப்பு செய்திகள் எல்லாமே நிறைய இருக்குதுங்க இந்த மெட்டீரியலில். இது அப்படியே நம்ம வந்து ட்ரோல் பண்ணுறோம் பாருங்கள், ரோல் பண்ணுறோம். அதே மாதிரி அகம் பற்றிய செய்தியை திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். உள்ளுதும் தீதே அப்படின்னு அகம் பற்றிய செய்தியை, அகவாழ்க்கையை பற்றிய செய்தியை தன்னுடைய நூல்களில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இப்படி படித்தா தான் தேர்வில் வெற்றி பெற முடியுமே. ரொம்ப டீப்பாகவும் இல்லாமல், ரொம்ப மேலோட்டமாகவும் இல்லாமல், புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து ஆழ்ந்து வெளிப்படையாகவும் வந்து படிக்கணும், உள்ளார்ந்தும் படிக்கணுங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் தேர்வில் வெற்றி பெற முடியும். நாங்கள்லாம் அப்படி தாங்க படித்து பாஸ் பண்ணோம். அகத்திணையில் இடம்பெறும் மாந்தர்கள் பாருங்கள், யார் யாரெல்லாம்? களவில் தலைவன், தலைவி, தோழி, செவிலி, பார்ப்பான், பாங்கன் இந்த அறுவரும் கூற்றிற்கு உரிமை உடையோர். அப்போ அகத்திணையில் இடம்பெறும் மாந்தர்கள் எத்தனை பேர்? 6 பேர். சரிங்களா? அதே மாதிரி கற்பில் பாணன், களவுக்கு வந்து களவொழுக்கத்துக்கு வந்து களவில் வந்து தலைவன், தலைவி, தோழி, செவிலி, பார்ப்பன், பாங்கன் இந்த 6 பேருமே கூற்றிற்குரியவர்கள். கற்பிற்கு கூற்றிற்குரியவர்கள் கற்பு ஒழுக்கத்திற்குனா பாணன், கூத்தன், விரலி, பரத்தை, அறிவர், கண்டோர் என அறுவரும் இவங்க எல்லாமே வந்து கற்பிற்குரிய கூற்றிற்குரியோராக கருதப்படுவார்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரியான குறிப்புகள்லாம் நல்லா படிச்சுக்குங்க. அதே மாதிரி அகத்திணைகளில் குறிஞ்சி என்பது களவு அல்லது பிறரறியா காதலை கூறும் திணை. அப்போ கொஷின் எப்படி கேட்கலாம்? அதாவது களவு அல்லது பிறர் அறியா காதலை கூறும் திணை எது அப்படின்னா குறிஞ்சி. சரிங்களா? அதே போல் நெய்தல் திணையிலும் களவு ஒன்றையே பெரிதும் குறிப்பதாக நிறுவப்பட்டுள்ளது. இவற்றிற்கு காரணம் நெய்தல் குறிஞ்சி நிலங்களில் இங்குள்ள இயற்கை சார்ந்த சூழ்நிலைகள் காரணமாக அமையலாம். அதே மாதிரி முல்லை மருதத்திணை மணவாழ்க்கையோடு தொடர்புடையது. அப்போ மணவாழ்க்கையோடு தொடர்புடைய அகநூல்களில் மணவாழ்க்கையோடு தொடர்புடைய கற்பு திணைகள் எது அப்படின்னா முல்லை மருதம். இவற்றில் முல்லை தலைவியின் கற்பையும் மணவாழ்வின் பெருமையும் கூறுகிறது முல்லைத்திணை. அதே மாதிரி மருதத்திணை என்ன குறிப்பிடுது அப்படின்னா மருதம் நிலவள செழிப்பை குறிப்பிடுது. தலைவன் பரத்தையரோடு கொள்ளும் தொடர்பினையும் கணவனும் மனைவியும் இல்லறத்தில் மகிழ்வுடன் வாழ்தலையும் மருதத்திணை குறிப்பிடுகிறது. சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்குமான கருத்துக்களை, அகம் சார்ந்த கருத்துக்களை நம்ம கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அகத்திணையில் தலைவியை பிரிதல் வந்து பாலைத்திணையாகும். அகத்திணையில் தலைவியை பிரியும் திணை எது அப்படின்னா பாலைத்திணை. சரிங்களா? அதே மாதிரி தலைவன் வரவுக்காக தலைவி காத்திருத்தல் முல்லைத்திணை, இருத்தல் அப்படிங்கிறது வந்து முல்லைத்திணையில் வரும். ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதத்திணையில் வரும். தலைவன் வராவிடில் தலைவி இறங்குதல் நெய்தல் திணையில் வரும். மிக முக்கியமாக என்ன சொல்லணும்னா 5 அகத்திணைக்கும் இடையே தொடர்பு இல்லை என்ற அடிப்படை மரபு சங்க இலக்கியங்களில் அகம் பற்றிய செய்திகள் குறிக்கப்பெற்றுள்ளது. தலைவியோடு தலைவன் சந்திப்பதற்குதவும் பாங்கர் கூட்டம் பற்றி சங்க பாடல்களில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இப்போ தலைவியோடு தலைவன் சந்திப்பதற்குதவும் பாங்கர் கூட்டம் பற்றி சங்க பாடல்களில் குறிப்பிடப்படவில்லை. வினாக்கள் இந்த மாதிரியெல்லாம் கேட்கலாங்க. சங்க பாடல்களில் வந்து யாருடைய கூற்று குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறத தலைவியோடு தலைவன் சந்திப்பதற்குரிய பாங்கர் கூட்டம் குறிப்பிடப்படவில்லை.
பெரும்பான்மையான பாடல்களில் வந்து பாருங்க, பருவங்கள் தலைவியை சந்திக்க வரும் தலைவன் வரும் வெளியில் ஏதப்பாடுகள் கஷ்டங்களை உரைக்கவே மிகுதியும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதேமாரி பெருங்கல் நாடன் வெற்பன் என தலைவனின் பெயரை குறிப்பது கொண்டு அதனை குறிஞ்சி திணை எனவும், புறவணி நாடன் கான்கெழு நாடன் என்பவை கொண்டு முல்லை திணை எனவும், சேர்ப்பன் துறைவன் என்பன நெய்தல் துணை சார்ந்த மாந்தர்கள் அப்படிங்கிறதையும், ஊரன் மகிழ்நன் அப்படிங்கிறது வந்து மருதத்திணை சார்ந்த மக்கள் அப்படிங்கிறதையும், பாலைத்திணையில் வந்து சுரன் இறந்தோர், காடு இறந்தோர், விடலை, மீளி என பருவ பெயராலும் எயினர் இந்த மாதிரி அங்கே வாழும் மக்களை குறிப்பிடுகிறார்கள். சரிங்களா? தலைவன் தலைவியின் பிரிந்த நிலையையும் திருமணத்திற்கு முற்பட்ட நிலையையும் சித்தரிக்கும் களவுத்திணைகளில் புணர்தல் என்ற பொருண்மையே தலைமை பெற்றிருக்கிறது. மறந்துடாதீங்க, புணர்தல் என்ற பொருண்மையே தலைமை பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய நேரங்கள் போயிடும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே நம்ம ரோல் பண்ணுறோங்க, பார்த்துக்கோங்க. நிறையா கொடுத்துருக்கோங்க. அகம் சார்ந்த 5 திணை பாடல்களின் எண்ணிக்கை, அகத்திணை பாடல்கள் மொத்தம் எத்தனை அப்படிங்கிறதையும், குறுந்தொகையில் வந்து அகம் சார்ந்த திணை பாடல்கள் எத்தனை, குறிஞ்சி திணையில் 147, நெய்தல் திணை பாடல் 71, பாலை திணை பாடல் 90, முல்லைத்திணை பாடல் 45, இந்த மாதிரி மொத்த பாடல்கள் நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த மெட்டீரியல் தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் கொடுக்குறோங்க. நீங்கள் வாங்கி இந்த மெட்டீரியல் ஒரு தடவை நீங்கள் படித்து பாருங்கள். அதே மாதிரி 2500 வினாவிடை குறிப்புகள் அடங்கிய தொகுப்புகள் உதவி பேராசிரியர் பணிக்கு படித்து கொண்டு இருக்கும் ஆசிரியர்களும் நிறைய வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய வினாவிடை குறிப்புகள் எல்லாமே வந்து பிஜிடிஆர்பிக்கு நிறைய வந்திருக்குதுங்க. அது மனசாட்சிப்படி படித்த ஆசிரியர்களுக்கும் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கும் மனசாட்சிப்படி தெரியும் அவங்களுக்கு நாங்கள் எப்படியெல்லாம் வினாக்கள் கொடுத்தோம், எப்படி மோல்ட் பண்ணி கொண்டுட்டு வந்தோம், எத்தனை வினாக்கள் அவர்களுக்கு எடுத்து கொடுத்தோம், எந்தெந்த நூல்கள்லேருந்து முக்கியமாக மூல நூல்கள் எல்லாமே எந்த சேனலிலும் சொல்லாத மூல நூல்கள் வரிசையில் நம்ம சொன்னோங்க. எல்லாமே ஆசிரியர்களுக்கு உதவிகரமாக இருந்தது. நீங்கள் அப்படி நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டீச்சர்ஸ். இன்னும் வினாவிடை குறிப்புகள் அடங்கிய தொகுப்புகள் உங்களுக்காக பதிவிடுவோம். பாருங்கள், இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் 2500 வினாவிடை குறிப்புகள் அடங்கிய தொகுப்புகள் இருக்குது. கடைசி நேர திருப்புதலுக்கு ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாழ்த்துக்கள் டீச்சர்ஸ். இப்படி 8 தொகை நூல்களில் தனித்தனியாக நிறைய கருத்துக்களை நிறைய வந்து லக்குவனார், தேப்போமி, அதே மாதிரி ராகவையங்கார், பரமசிவன் புக்கு, தமிழண்ணல் புக்கு, இவங்களுடைய புத்தகத்திலிருந்தெல்லாம் நிறைய நம்ம எடுத்திருக்கோம், கொடுத்துருக்கோம். நம்ம ug TRBக்கு சேர்ந்த ஆசிரியர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோங்க. இது தேவைப்பட்டுச்சு, அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிஎஃபாக நம்ம அனுப்பி வைப்போங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த தொகுப்பு இன்னொரு வீடியோவாக நம்ம போடலான்ட்டு இருக்கோம். அதை நாளைக்கு நம்ம போடுறோங்க. மீதி இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, அகப்பாடல் வழி கருத்துக்கள் எல்லாமே நம்ம மீதி இருக்கக்கூடியதை நம்ம நாளைக்கு பதிவிடுறோம். நன்றி, வாழ்த்துக்கள்மா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க டீச்சர்ஸ். லைக்ஸ் கொடுக்காம பார்க்காதீங்க, லைக்ஸ் கொடுங்க தயவுசெய்து. ஏன்னா நீங்கள் லைக்ஸ் கொடுத்தா தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? ஓகே டீச்சர்ஸ், வாழ்த்துக்கள்.